எனக்கு தெரிஞ்ச அம்மா ஐம்பத்தேழு வயசில் ஒரு அம்மா டிவோர்ஸ் கேட்டுச்சு பயந்துடாதீங்க சில பேருக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் இப்போ நான் சொல்கிற கேஸை கேட்டிங்கன்னா இது நிஜமாவே நடந்தது கேஸு ஐம்பத்தேழு வயசுல டிவோர்ஸுங்க நாங்கள்லாம் வந்து அப்போது சும்மா பார்வையாளர்கள் இந்த இந்த கேஸ் பற்றி சொல்கிறான் என் ஃப்ரெண்டு சொல்கிறான் சூப்பர் கேஸுங்க நான் இன்றைக்கி சொல்கிறேன் பலப்பட்டு வெளியில் போங்க இன்னிலேருந்து உங்களுடைய ஆட்டிடியூட மாறும் பாருங்கள் அந்த ஐயா கேட்குற ஜட்ஜ் கேட்குறாரு எதுக்கும்மா ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாரு இல்லைங்க சந்தேகம் இல்லைங்க எத்தனை வயசில் உங்களுக்கு கல்யாணம் ஆச்சு முப்பது வயசில் ஆச்சு ஓ முப்பது வயசில் கல்யாணம் பிள்ளை முப்பத்தொரு வயசுலங்க என்ன குழந்த பெண் குழந்தைங்க ஒரு குழந்த தானே ஆமாம் அவளுக்கு கல்யாணம் ஆகிடுச்சிங்க எப்போ ஆச்சு அவளுக்கு இருபத்தஞ்சி வயசில் பண்ணிட்டோங்க இப்போ ஒரு வயசில் கையில் குழந்தை இருக்குங்க ஆள் குடிப்பாரா இல்லைங்க இன்னும் சர்வீஸில் இருக்கிறாரா இருக்கிறாருங்க சர்வீஸ் இருக்குங்க இன்னும் ரெண்டு வருஷம் சர்வீஸ் இருக்குது இங்கே கவர்மெண்ட் ஜாபில் இருக்காரு அடிக்க மாட்டாருங்கிறீங்க சந்தேகப்படல அவருக்கு எதாவது அஃபேர் இருக்கா இல்லைங்க எந்த அஃபேர் கெட்ட வார்த்தை சொல்வாரா இல்லைங்க என்ன தான் உங்கள் பிரச்சனை அந்த அம்மா சொன்ன ஒரு பதிலை சொன்னீங்கன்னா ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் உங்களுக்கு போதும்ங்க என்ன போதும் போதும் என்னம்மா போதும் இருபத்தேழு வருஷமாக முடியலைங்க செக்ஷுவல் டார்ச்சரா அதெல்லாம் இல்லைங்க நல்ல மனுஷங்க வேறு என்னம்மா போதும் அவர் சம்பாதிக்கிறதில் அம்மா விட்டு கொடுத்துட்றாரு இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு கூத்த இல்லைங்க வேற என்னங்க பண்ணுறாரு எங்கள் கல்யாணம் ஆன அண்ணிலேருந்து ஒரு பழக்கங்க அவருக்கு என்ன காலையில் நாலு மணிக்கு எந்திரிப்பாராங்க வாக்கிங் போவாராம் வரும்போது பால் ஃப்ரெஷ்ஷு காய்கறிலாம் கொண்டு வந்துருவாராம் காலையில் அன்னைக்கி நைட் அரைச்ச மாவில் இட்லி ஒரு சட்னி ஒரு சாம்பார் ஃப்ரெஷ்ஷாக காஃபி காஃபி வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி தான் போடணும் மத்தியானம் வந்து வீடு எங்கேயும் எடுக்க மாட்டாரான் ஆஃபீஸ்க்கு பக்கத்துலேயே வீடு எடுத்துக்கு வரான் வீட்டுக்கு வருவாராம் டீ டைமுக்கு கூட வருவாராங்க சுண்டல் டீ குடிப்பாரான் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு சுண்டல் மாறி மாறி இருக்கணுமா மத்தியானத்துக்கு ஒரு கீரை ரெண்டு காய் ஒரு கூட்டு ஒரு ஒரு பொரியல் அதான் அந்த காய் அப்புறமா ஒரு ஒரு குழம்பு மோர் ரசம் கண்டிப்பாக இருக்கணுமா சூடாக இருக்கணுமா மறுபடியும் போவாராம் மூணு மணிக்கு வந்துடுவாராம் வடை இருக்கணுமா டீ இருக்கணுமா நைட்டுக்கு காலையிலையோ மத்தியானமோ வச்ச எந்த வெஞ்சனத்தையும் தொடுக்க மாட்டாரான் ஃப்ரெஷ்ஷாக இட்லியோ தோசையோ பொண்ணுமா மேடம் மாவு நைட்டுக்கு அரைச்சி அன்னைக்கு காலி பண்ணிடுறான் போதும்னு இருச்சுங்க அந்த அம்மா அந்த அந்த ஆள் கேட்டார் இதுவே ஜாஸ்தினாரு கலெக்டர் சொல்கிறார் இதுவே நான் ஒன்று சொல்லட்டுமா அந்த கேட்டாருங்க அந்த ஜட்ஜு இவ்வளோ நாள் எப்படிம்மா சமாளித்தேன் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணுங்கிறதுனால அமைதியாக இருந்தாங்க கல்யாண ஆனவுடன் இந்தால இல்லீங்க குழந்தை ஏதாவது இல்ல ஏதாவது செஞ்சு பிள்ளைனுடைய வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைனா அதுக்காக பாத்துருந்தேன் அவர் நல்லா செட்டில் ஆயிட்டாருங்க அவர் பார்த்துக்கிட்டோங்க போதங்க வீட்டுல போய் சூடா எல்லாரும் வாழ்க்கை என்பது அற்புதமானது முன்னால் இருக்கின்ற மனிதர்களுக்கு நாம் தரக்கூடிய மிக முக்கியத்துவம் வல்லமை என்பது என்ன ஒருவரை ஒருவர் இட்டு நிரப்பிக் தானே ஒருவரை ஒருவர் இட்டு நிரப்பிக் கொள்ளாத வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா விட்டுக் கொடுக்காத ஒரு வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா